ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்ல இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்கிற நல்ல தெய்வத்தை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஒவ்வொருவருடைய மனுஷனுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான போராட்டங்கள், சில நேரங்கள் நாம் எதிர்த்து நிற்க திராணி இல்லாத தன்மைகள், சகலவிதமான சஞ்சலங்கள், இப்படிப்பட்ட பாடுகளுக்குள்ளாய் கடந்து போய் ஆண்டவரே என்னால் போராட முடியலை, என்னால் எதிர்த்து நிற்க முடியலை, எதிர்த்து நிற்க எனக்கு திராணி இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அநேக வேதனையோடு அநேகர் நீங்கள் கடந்து போகலாம். பிரியமான தேவ பிள்ளைகளே, சில காரியத்தில் நம்மால் பிரச்சனைகளுக்கு எங்கள் முகம் கொடுக்க முடியாமல் சில நேரங்கள் நம்ம தடுமாறி கொண்டிருப்போம். எனக்கு எங்களை எதிராக எழும்புகிற மனுஷர்கள், எதிராக எழும்புகிற அநேக ஜனங்கள், அநேக கூட்டங்கள், இதை எதிர்த்து நிற்க திராணி எங்களோட வாழ்க்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கிறது என்று சொன்னால், எங்களை எதிராய் 1000 பேர் எழும்பினாலும் நம்மோடு கூட இருந்து எங்களுடைய வாழ்க்கையில வெற்றி சிறக்க பண்ணுகிற நல்ல தேவன் நமக்குண்டாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, சில காரியங்களை உங்களால் எதிர்த்து நிற்க முடியவில்லை என்று சொன்னால், நீங்கள் எல்லா காரியங்களையும் போராட்டங்களையும் தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அவருடைய பிரசன்னத்தில் நீங்கள் இருக்கிற போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணி மாபெரும் வெற்றியை கொடுக்கிற நல்லவராய் இருக்கிறார். சில போராட்டங்கள் என்னுடையதல்ல, அது தேவனுடைய அதை நாங்கள் மாற்றுகிற போது தேவன் நமக்காக யுத்தம் செய்து நம்மை ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த வேதத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது. யாத்திராகம புத்தகம் 14ஆம் அதிகாரம் 16ஆவது வசனம் இப்படியா சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில எதிர்த்து நிற்க நாம் திராணி இல்லாதவர்களாய் இருக்கிற போது கர்த்தர் தன் பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிறவர். இந்த காலை வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகள் என்ன, நீங்கள் எதிர்கொள்ளுகிற போராட்டங்கள் என்ன? சில நேரங்கள் நம்ம குடும்பமாய் இருக்கலாம், பிள்ளைகளாய் இருக்கலாம், எதிர்காலங்களாய் இருக்கலாம், தொழில்களாய் இருக்கலாம். நம்ம எங்களால் எதிர்த்து நிற்கவோ அல்லது நம்ம தாக்கு பிடிக்க முடியாத தன்மைகள் வருகிற போது அதை நாம் கர்த்தருடைய பக்கத்தில் நாம் திருப்புவமாயிருந்தால் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணி மாபெரும் வெற்றியை தர வல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே எகிப்தியர்கள் அவர்கள் திரளாய் வந்து எதிர்த்து நின்று வருகிற போது அந்த ஜனங்கள் தேவனை நோக்கி பார்த்தபோது ஆண்டவர் வார்த்தை சொன்னார், நீங்க இன்றை காணுகிற எகிப்தியனை இனிமேலும் நீ காண மாட்டாய், கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார் என்று. பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை கண்ட தோல்விகளையும், இதுவரை கண்ட இழப்புகளையும், இதுவரை கண்ட அவமானங்களையும், இதுவரை கண்ட நிந்தனைகளையும், இதுவரை கண்ட சகல பிரச்சனைகளையும் கர்த்தர் இனிமேலும் காணாதபடி என்னை உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் தன் பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆண்டவரால் முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அங்கு கோலியாத் கம்பீரித்து எழும்பின போது கர்த்தர் தன் தாசனாகிய தாவீதோடு இருந்து மாபெரும் வெற்றி உண்டாக்கினார். எனவே அதே கர்த்தர், அதே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறதுனால நீங்கள் எந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறீர்களோ, எந்த போராட்டத்துக்கு முகம் கொடுக்கிறீர்களோ, எந்த தோல்வியான நிலைகளை முகம் கொடுக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற போது, தேவ பிள்ளைகள் முழங்கால் படியிட்டு தேவ சன்னிதானத்தில் இருக்கிற போது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து மாபெரும் வெற்றியை தர வல்லவராய் இருக்கிறார். தேவ ஜனங்கள் துதிக்க ஆரம்பித்தால் போதும், சத்துருக்கள் அவர்களுக்குள்ளாய் வெட்டுண்டு மடிந்து போகும்படி கர்த்தர் அற்புதமான கிரியைகளை வெளிப்படுத்துவார். இந்த சத்தத்தை நீங்கள் ஏதோ தேசத்தில் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான அவமானங்கள், ஊழியத்திலே பலவிதமான எதிர்ப்புகள், இன்றைக்கு மனுஷனால் உங்களுக்கு முகம் கொடுக்க முடியாத பல சூழ்நிலைகள் இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இது உங்களுடைய யுத்தம் உங்களுடைய அல்ல, இந்த பிரச்சனை உங்களுடைய அல்ல, உங்களுடைய தோல்வி உங்களுடைய அல்ல, இந்த இழப்புகள் உங்களுடைய அல்ல, அது கர்த்தருடைய இது இருக்கிறபடினால் கர்த்தர் யுத்தம் பண்ணி மாபெரும் வெற்றியை தரப்போகிறார். என் தேவனால் முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாரா இருந்தாலும் நீங்கள் எப்படிப்பட்ட போராட்டத்துக்குள்ள போகிறீங்க, நீங்க எப்படிப்பட்ட நெருக்கத்துக்குள்ள போகிறீங்க, ஒருவேளை உங்களை பிரச்சனைக்கு முகம் கொடுக்க முடியலா, இந்த போராட்டத்திலிருந்து வெளியில வர முடியலையா, இந்த வியாதியிலிருந்து வெளியில வர முடியலையா, இப்படி மந்திரவாதங்கள் பெலிசுனத்திலிருந்து வெளியில வர முடியாமல் போராடி கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் தேவ சமூகத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து முன்பாய் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இந்த நிலையை அறிந்து எனக்கு யுத்தம் பண்ணும்னு சொல்லுங்க. அவர் நிச்சயமாய் செய்து உங்களை என்னை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை இனிமேலும் நீங்கள் காணாதபடி, இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை இனிமேலும் காணாதபடி கர்த்தர் எங்களை உங்களை ஆசீர்வதித்து எனக்காய் உங்களுக்காய் யுத்தம் பண்ணி மாபெரும் வெற்றியை தரப்போகிறார். எந்த இடங்களிலே நாங்கள் தலை குனிந்தாலும் அந்த இடங்களிலே தலைகளை உயர்த்துகிறார். இன்றைக்கு யுத்தம் கர்த்தருடையது. நானும் நீங்கள் அவர் சமூகத்திலே காத்திருப்போம். உங்களுடைய பலவிதமான பிரச்சனைகளால, பலவிதமான போராட்டங்களால, பலவிதமான தோல்விகளானால, பலவிதமான இழப்புகளால இன்றைக்கு நீங்க முகம் கொடுக்காம இருக்கிறீர்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த யுத்தம் உன்னுடையது அல்ல, அது அவருடையது. கர்த்தர் நமக்காய் யுத்தம் செய்வார். கர்த்தர் நமக்காய் யுத்தம் செய்வார். கர்த்தர் நமக்காய் யுத்தம் செய்தால் பிரியமானவர்களே, ஆண்டவர் அது பலத்த அடியாய் இருக்கும். என்றால் ஆண்டவர் எங்களை பார்க்க மேன்மையுள்ள சர்வ வல்லமை படைத்தவர். அவர் தன்னுடைய பிள்ளைகள் மேல் யார் கைபோடுகிறார்களோ, தன் பிள்ளைகளுக்கு எதிராக யார் எழும்புகிறார்களோ, அந்த வார்த்தை சொல்லுகிற உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான், அவருக்கு விரோதமாய் கை அசைப்பேன் என்று சொன்ன கர்த்தர் இந்த நாளில் முழுக்க யுத்தம் பண்ண போகிறார். உங்களை எதிராய் நிற்கிற அத்தனை சத்துருக்களும், எதிராய் நிற்கிற அத்தனை பொறாமை கொண்ட மனுஷர்களும், எதிராக நிற்கிற அத்தனை எரிச்சல் உள்ள மனுஷர்களும், எதிராக நிற்கிற மந்திரவாதங்கள் பில்லி உண்டு பண்ணுகிற மனுஷர்களும் அவர்களுக்குள் வெட்டுண்டு மடிந்து போகும்படி கர்த்தரின் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை கிரியை செய்வார். நாங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், கர்த்தர் முன்பாய் அமர்ந்திருங்க, தேவன் முன்பாய் சும்மா இருங்க. வேதம் சொல்லுது, அமர்ந்திருந்து நானே கர்த்தர் அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நமக்காய் யுத்தத்தை பண்ணி ஜெயம் தரப்போகிறார். உங்களுடைய போராட்டங்கள் மாறப்போகிறது, உங்களுடைய துன்பங்கள் மாறப்போகிறது, உங்களுடைய துயரங்கள் மாறப்போகுது, உங்களுடைய கண்ணீர் மாறப்போகிறது. பிரியமான சகோதரி சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட தேவஜனங்கள் நீங்க யாரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறார். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் ஆண்டவர் வெற்றியை எனக்கும் உங்களுக்கு வைத்திருக்கிறபடினால் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுவோம். சமூகத்திலே கேளுங்க, ஆண்டவரே இன்றைக்கு காணுகிற இனிமேலும் எகிப்தை நான் காணக்கூடாது. இன்றைக்கு கண்ட தோல்விகள், இன்றைக்கு கண்ட பிரச்சனைகள், இன்றைக்கு கண்ட அவமானங்கள், இன்றைக்கு கண்ட இழப்புகள், இன்றைக்கு கண்டதான எல்லா சஞ்சலங்கள் இனிமேலும் நான் காணாதபடி கர்த்தாவே என்னை ஆசீர்வதியும் என்று கேளுங்க. கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணி ஜெயம் தர வல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, இதெல்லாம் இருக்கிற ஜனங்களை எனக்கு எதிர்த்து நிற்க திராணி இல்லப்பா, நான் உம்மை நம்புகிறேன்னு சொல்லுங்க. கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணி வெற்றியை தர வல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த யுத்தம் உம்முடையதப்பா. ஆண்டவரே, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொன்ன தெய்வம், நீங்கள் சும்மா இருப்பீர் என்று சொன்னீர் ஆண்டவரே. உம்முடைய பாதத்தில் உம்முடைய பிள்ளைகள் காத்திருக்கிற போது ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில வெற்றியை கர்த்தர் சிறக்க பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் எங்கள் பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புகிறார்களோ, யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட குடும்பங்களுக்கு எதிராக எழும்புகிறார்களோ, யாரெல்லாம் இந்த சத்தத்தை விசுவாசிக்கிற ஊழியர்களுக்கு விரோதமாக எழும்புகிறார்களோ, ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காய் கர்த்தர் யுத்தம் பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் வார்த்தையின்படி கர்த்தாவே நீர் வெற்றியை சிறக்க பண்ணுங்க. உயர்ந்த இடங்களை வைத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். எதிராய் எழும்புகிற பலவானை கட்டுகிறேன், துக்கப்படுத்துகிற ஆவிகளை கட்டுகிறேன், பொய்யின் ஆவிகளை கட்டுகிறேன், அவமானப்படுத்துகிற பொல்லாத பலவானை கட்டுகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணி வெற்றியை சிறக்க பண்ணுங்க. குடும்பத்திலே போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நீங்க யுத்தம் பண்ணுங்க ஆண்டவரே, வெற்றியை கொடுங்க, ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் ரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, இங்க நீங்க காண்கிற யுத்தம் உங்களுடைய அல்ல, கர்த்தருடையது. உங்களுடைய போராட்டம் உங்களுடைய அல்ல, கர்த்தருடையது. அவர் எல்லாவற்றையும் மாற்றி ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். God bless you. கர்த்தரால் நடத்துவாராக.